சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம், பரணி, முத்துப்பாண்டி எல்லாருமே வந்து கனி இருந்தாங்க. கனிக்கு வந்து அவங்க தாலி கட்டுறதுக்காக போகும்போது கரெக்டான நேரத்தில் கனியை காப்பாற்றுனது மட்டும் இல்லாமல் அவங்கள போட்டு அடி அடின்னு அடித்து வெளுத்து வாங்கிறதாங்க. அடுத்தது பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகவும் அப்போ கனியை அழைச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வைகுண்டம் இசைக்கு எல்லாருமே பார்த்துட்டு கனி நீ வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் கனி வந்து அழுதுகிட்டே அப்பா அவங்க அப்பாவுக்கு வந்து அவங்க கெட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ கனி நீ எங்கே கனி நீ போயிட்டு அப்படிங்கும்போது அப்போ கனி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாண்டியம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இந்த கனி வந்துட்டாளா, அப்போ அவங்களுடைய நிலைமையில என்னாச்சுன்னு தெரியலையே, இவனுக்கு எப்படி இவளை போய் காப்பாத்துனாங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு அப்படின்னு பாண்டியம்மா உடனே நல்லவங்க போல கனி நீ வந்துட்டியாமா, நீ வராதனால நான் சாப்பிட கூட இல்லாம இருந்தோமா அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து இசைக்கும் வைகுண்டம் அவங்க எல்லாரும் முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து கனி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா என்னை இந்த மாதிரிக்கு வந்து அவங்க அழைச்சிட்டு போயிட்டாங்க, அண்ணன் மட்டும் சரியான நேரத்துக்கு வரலன்னா அந்த ஆள் என் கழுத்துல தாலி கட்டியிருப்பாப்பா அப்படிங்கவும் சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களா, அவங்களாம் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் அவங்கள போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்போ வந்து சண்முகம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, கனி உன்னை எதுக்காக அவன் அழைச்சிட்டு போனான், அதாவது உன்னை மட்டும் கரெக்டாக வந்து குறி வச்சு அவன் எதுக்காக அழைச்சிட்டு போனான்னு தெரியலையே, அப்போ ஆக மொத்தத்தில் எதை திட்டம் மட்டும் தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் சண்முகம் நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், யாரோ திட்டம் மட்டும் தான் கனியை இந்த மாதிரிக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க, அதாவது கனியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த மாதிரிக்கு அவனுக்கு ராஜயோகம் கிடைக்கும்னு யாரோ சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது வந்து கனி வந்து சோகத்தோட அழுதுட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து இசைக்கு ரத்னா அவங்க வீரா எல்லாருமே வந்து கனியை சமாதானப்படுத்துறாங்க. அப்போ சண்முகம் சொல்றாங்க, கனி நீ போய் குளிச்சுட்டு வா, குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா சாமி கும்பிடு, அதுக்கப்புறமா வந்து அவளுக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ கனியை வந்து அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் ரூமுக்கு வரவும் பரணி வந்து சண்முகத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, யாரோ திட்டம் போட்டு தான் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க, ஆக மொத்தத்துல கனியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவருக்கு ராஜயோகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வந்து ஒன்று நடந்திருக்குது, அது எப்படி நடந்திருக்க முடியும், அப்போ கனியோட ஜாதகத்தை யாரோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லவும் என்ன பரணி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா இது எல்லாத்தையும் வந்து அவங்க பார்த்து எடுத்து தானே கனியை அழைச்சிட்டு போயிருப்பாங்க, அப்படி இருக்கும்போது ஏதோ ஒன்று நடந்திருக்குது, அது என்னன்னு தான் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பார்த்தோம்னா பாண்டியமாலை தான் காட்டுறாங்க. பாண்டியம்மா வந்து அப்படியே ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இது வரைக்கும் நம்ம மாட்டிக்கிடாம இருந்துட்டு இருக்கிறோம், ஆனா என்ன பண்றதுக்கு தெரியலையே, இப்போ நம்ம இந்த வீட்டுல இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிரணும், அவனுங்க எல்லாத்தையும் வந்து மாட்டிக்கிட்டானுங்க, அதனால நம்மகிட்ட வர கட்டுக்கட்டா பணம் இருக்குது, இப்போ இந்த இடத்த விட்டு நம்ம எப்படியாவது எஸ்கேப் ஆயிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா வந்து அவங்க ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே முத்துப்பாண்டியை தான் கட்டுறாங்க. முத்துப்பாண்டி வந்து அவங்கள ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறமா அடி அடின்னு போட்டு அடிச்சு வெளுத்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு யார் இந்த மாதிரிக்கு வந்து கனியை வந்து நீங்க தேர்ந்தெடுத்தீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும் உடனே அவர் வந்து உண்மை சொல்லியிருந்தாரு, இப்படி கனியோட ஜாதகத்தை எங்கிட்ட கொடுத்தாங்க, அந்த ஜாதகம் வந்து ராஜயோகமான ஜாதகம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த பொண்ணு இந்த மாதிரிக்கு நாங்கள் தூக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லவும், அந்த ஜாதகத்தை உங்களுக்கு யார் கொண்டு கொடுத்தா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ உடனே வந்து அவர் வந்து உண்மை சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரிக்கு பாண்டியம்மா தான் கொண்டு அந்த ஜாதகத்தை எங்க கிட்ட கொண்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே முத்துப்பாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது பாண்டியம்மாளான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா பாண்டியம்மா தான், பாண்டியம்மாவுக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஆகாதான், அதனாலதான் அந்த பொண்ணையும் அந்த குடும்பத்தையும் பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரிக்கு அந்த ஜாதகத்தை எங்க கிட்ட கொண்டு கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த ஜாதகத்தை நாங்கள் ஜோசியர்கிட்ட காட்டினதுமே அவர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த ஜாதகத்தை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த பாண்டியம்மாளுக்கு நான் கட்டுக்கட்டாக இவ்வளோ நான் பணத்தை கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லவும், மேற்கொண்டும் அவங்க என்கிட்ட பணத்தை கேட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் தாரேன்னு சொன்னேன் அப்படிங்கவும், இதை கேட்டதுமே முத்துவாண்டிக்கு தூக்கி வாரி போடுது. உடனே பாண்டியம்மாளோட ஃபோட்டோ அவங்க காட்டுறாங்க. இந்த லேடியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா இவங்களே தான் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே உடனே வந்து முத்துப்பாண்டி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு நீ பண்ணியிருப்ப, அப்ப ஆக மொத்தத்துல எங்க அப்பாவும் நீயும் திட்டமிட்டு இதை பண்ணியிருக்கிறீங்க. சண்டை போடுற மாதிரிக்கு போட்டு அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சது மட்டும் இல்லாம கனியோட ஜாதகத்தை இவங்க கிட்ட கொடுத்து இது எல்லாமே அந்த வீட்டுக்குள்ள இருந்து நீ இது பண்ணியிருக்கிற, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப சண்முகமும் பரணியும் ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்ததுமே பரணி சண்முகமும் முத்துப்பாண்டிட்ட கேட்குறாங்க, என்ன நடந்துச்சுன்னு ஏதாவது விசாரிச்சான்னு சொல்லி கேட்கும்போது உடனே முத்துப்பாண்டி சொல்றாங்க, ஆமா எல்லாம் விசாரிச்சாச்சு, அவனும் உண்மையெல்லாம் சொல்லிட்டு அப்படிங்கும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த பெரிய அத்தா பாண்டிய மாதா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சண்முகத்துக்கும் பரணிக்கும் ஒண்ணுமே புரியல. என்ன சொல்லிட்டு இருக்கிற முத்துப்பாண்டி அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே அப்ப நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு கனியோட ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த எல்லா விஷயமும் நடந்திருக்குது. ஆக மொத்தத்துல திட்டம் போட்டே தான் வந்து அவ உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறா அப்படிங்கவும், இது கிட்டதுமே பரணியும் சண்முகமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்ப பரணி வந்து சண்முகத்திட்டையும் முத்துப்பாண்டிட்டே சொல்றாங்க, அன்னைக்கு வந்து பெரியாத்தா அன்னைக்கு அந்த ரூமுக்குள்ள போய் எதோ வந்து அந்த பெட்டியெல்லாம் வந்து தேடிட்டு இருந்தாளா, ஆக மொத்தத்துல கனியோட ஜாதகத்தை தான் அவ தேடி இருக்கிறா அப்படிங்கவும், நம்மளை பார்த்ததுமே எனக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதோ ஏதோ சொல்லி மறைச்சிட்டா அப்படிங்கும்போது உடனே வந்து சண்முகம் சொல்றாங்க, ஆமா அவ வந்து இந்த ஜாதகத்தை எடுத்ததுமே அவ மறைச்சு வச்சிருக்கிறா, நான் கூட என்னது வந்து மறைச்சு வச்சுட்டு என்னது வயிற்றுல வந்து மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்கும் போது எனக்கு ஒரே வயிறு வலின்னு சொல்லிட்டா. ஆக மொத்தத்துல இது எல்லாமே வந்து திட்டமிட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறா, அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணுமே வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ அங்க பார்க்கும்போது பாண்டியம்மா வந்து இதுக்கு மேலே இந்த வீட்டில் நம்ம இருக்கக்கூடாது, நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய பேக்கில் அந்த பணத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க கிளம்புறாங்க. இப்போ வைகுண்டம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ இப்போ எங்க போற அப்படிங்கும்போது நான் எத்தனை நாள் தான் இந்த வீட்டிலே இருக்க முடியும், நானே என் வீட்டுக்கு போக வேண்டாமா அப்படிங்கும்போது அங்கதான் வந்து உன் தம்பி உன்னை அடிச்சு பத்தி விட்டுட்டாம்ல, அப்புறமா எதுக்காக நீ அங்க போற அப்படிங்கவும், என்னதான் அவன் அடிச்சாலும் தம்பிங்கிற பாசம் விட்டு போயிருமா என்ன, அதனால தான் திரும்பவும் அவன் வீட்டுக்கே போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்ததுலேருந்தே உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. எத்தனை நாளைக்கு தான் நானும் உங்களுக்கு சுமையாக இருப்பேன்? உங்கள் வீட்டு பிரச்சனையே ஏகப்பட்டது இருக்கும்போது நானும் உங்களுக்கு சுமையாக இருக்க நான் விரும்பலை. அதனால நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது, சரி கிளம்புறதுலாம் சரிதான், அவங்க சண்முகமும் பரணியும் வந்ததுக்கு அப்புறமா போங்க அப்படின்னு இசைக்கும் அவங்க வைகுண்டமும் சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை நான் கிளம்புறேன், அவங்க வந்தாக்கே சண்முகம் என்னை போக வேண்டாம்னு சொல்லிட்டு தடுப்பான், அதனால தான் நான் கிளம்புறேன், அவங்கக்கிட்ட நீங்களே சொல்லிடுங்க அப்படிங்கும்போது, என்னன்னு தெரியலையே இவ உடனடியாக கிளம்புறாள் அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் வந்து சந்தேகப்படுறாங்க. என்னமோ நடந்திருக்கு, ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவளா சண்டை போட்டுட்டு வந்தா இப்போ இவளாவே வந்து தம்பி மேலே பாசம் இருக்கிற மாதிரிக்கு கிளம்புறா, என்ன நடக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வைகுண்டம் வந்து விசைக்கிட்ட சொல்லிடுறாங்க, என்னம்மா என்ன நடந்துட்டு இருக்குது, அவ பாட்டுக்கு வந்தா இப்போ அவ பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம கிளம்புறாள் அப்படிங்கும்போது, அதுதான்ப்பா எனக்கும் புரியலை, இந்த பெரியாத்தாளோட இதே ஒரு தொல்லையா இருக்குது, அவ என்னமோ செஞ்சுட்டு போகட்டும் அப்படின்னு இசைக்கு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா பாண்டியம்மா ஐயையோ இவங்க கிட்ட சொல்லி சமாளிச்சுட்டு நம்ம போறதுக்குள்ளேயும் போரும் போரும்னு ஆயிரும், நம்ம இந்த ஊரை விட்டு போயிட வேண்டியதான், இப்போதைக்கு இவங்க கிட்ட நம்ம சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு வரோம், ஆனா அங்க போனா மட்டும் இவங்க பிடிச்சிட மாட்டானுங்களா என்ன விஷயம் தெரிஞ்சு, அதனால நம்ம இங்கிருந்து ஊரை விட்டு கண்காணாம இடத்துக்கு போயிட வேண்டியதுதான், அதுதான் நம்மள்ட்ட கட்டுக்கட்டா பணம் இருக்குதுல்ல, அப்புறமா எதுக்கு நம்ம வந்து கவலைப்படணும், பணம் இல்லாதனாலதான் இவனுக்கிட்ட எல்லாம் வந்து சோத்துக்கு ஒட்டிக்கிட்டு இருந்தோம், இப்போதான் நம்மகிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்குதே, ஊரை விட்டு கிளம்பிட வேண்டியது அப்படின்னு பாண்டியம்மா வந்து வீட்டை விட்டு அவங்க வாசலுக்கு வராங்க. கரெக்டாக பார்த்தோம்னா அவங்க சண்முகம், முத்துப்பாண்டி, பரணி இவங்க மூணு பேரும் நின்றுட்டு இருக்கவும் இவங்களை பார்த்ததுமே பாண்டியம்மாளுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ இது என்னது இவங்க மூணு பேரும் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சண்முகமும் பரணி முத்துப்பாண்டி இவங்க எதுவுமே வந்து தெரியாத மாதிரிக்கு, ஆமா எங்க போற பெரியாத்தா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்னெல்லாம் பண்றதுக்கு, எத்தனை நாளைக்கு தான் உங்க வீட்டுல உனக்கு சுமையா இருக்கிறதுக்கு, அதனாலதான் கிளம்பலான்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு அப்படிங்கவும் அப்போ வைகுண்டமும் இசைக்கும் இவங்க சத்தம் கேட்டு வந்துருந்தாங்க. சண்முகம் வந்திருக்கான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா பார்த்தோம்னா உடனே முத்துப்பாண்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அங்கதான் வந்து எங்க அப்பா கிட்டே நீ சண்டை போட்டுட்டு வந்தீங்க, இப்போ உன்னை திரும்பவும் பார்த்தாருன்னா அவர் கோவப்படுவாரு, அப்புறம் எதுக்காக திரும்பவும் அங்க போற அப்படிங்கவும், அதுக்கு என்னல பண்றதுக்கு, அக்கா தம்பி பாசனா விட்டு போயிருமா என்ன, அதனாலதான் என் தம்பி என்னை அடிச்சாலும் சரி உதைச்சாலும் சரி அவன் தான் எனக்கு எல்லாமே, அதனாலதான் திரும்பவும் நான் அந்த வீட்டுக்கு போறேன் அப்படிங்கவும் அப்ப பரணி கேட்குறாங்க, சரி நாங்க வந்ததுக்கு அப்புறம் போக வேண்டியது என்ன, எதுக்கு அர்ஜென்ட்டா இப்போ கிளம்புற அப்படிங்கும்போது, நீங்க வந்தாக்கி என்னை விட மாட்டீங்க, அதனாலதான் நான் கிளம்பிட்டேன் அப்படிங்கவும், ஐயோ என்னது இவங்ககிட்ட சமாளிக்கிறதுக்குள்ளேயும் போரும் போரும்னு ஆயிரும் போலுக்கு அப்படின்னு பாண்டியம்மா மனசுக்குள்ள நினைக்கவும், என்ன பெரியாத்தா உனக்கு இந்த அளவுக்கு வேத்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனாலதான் இந்த மாதிரிலாம் வேத்துட்டு இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படிங்க. இது என்னது கையில் பேக் அப்படிங்கும்போது, எல்லாம் என் சேலைங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்படியா நீ வந்து அன்னைக்கு வரும்போது சேலைங்களே இவ்வளோங்கான இல்லையே, இன்னைக்கு என்ன பேக் இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது, என்னது இவங்க துருவி துருவி இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது, என்ன பரணி என்கிட்ட இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கிற, நான் கிளம்புறம்மா என்னை விடுங்க அப்படிங்கும்போது பரணி வந்து ஓடோடி வந்து பலார்னு ஒரு அறையை விடுறாங்க பாண்டியம்மாளுக்கு. ஒன்றும் புரியாமல் பார்த்தோம்னா வைகுண்டமும் இசைக்கும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வைகுண்டம் வந்து என்ன பரணி எதுக்காக இப்போ அவளை போட்டு அடிச்சு அப்படிங்கும்போது, நம்ம கனி காணாம போனதுக்கு முழு காரணமும் இவாதான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க.